அய்யா வைகுண்டரின் 193வது அவதார தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து ஐயா வைகுண்டரின் தலைமைப்பதி அமைந்துள்ள சுவாமி தோப்பு தலைமைப்பதிக்கு அய்யாவழி பக்தர்களின் ஊர்வலம் மற்றும் வாகன பவனி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமின்றி தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்கள், கேரளாவிலிருந்தும் ஏராளமான அய்யாவழி பக்தர்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். மேலும் ஐயாவின் அவதார தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பில் ஐயா வைகுண்டரின் தலைமைப்பதி உள்ளது. ஆண்டுதோறும் இந்த தலைமைப்பதியில் பல்வேறு திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டாலும் ஐயா வைகுண்டரின் அவதார தினம் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் ஐயா வைகுண்டரின் 193வது அவதார தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி, நெல்லை, மதுரை, கோவில்பட்டி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் மற்றும் கேரளாவிலிருந்தும் அய்யாவழி பக்தர்கள் வாகன பேரணியாக நேற்றிரவு நாகர்கோவில் நாகராஜா திடலை வந்தடைந்தார்கள். விடிய விடிய திரு ஏடு வாசிப்பு, அய்யாவழி சமய மாநாடு நடைபெற்றது. காலை நாகராஜா திடலிலிருந்து அய்யாவழி மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்ட ஐயா வைகுண்டர் அவதார தின ஊர்வலம் நடைபெற்றது. நாகராஜா திடலிலிருந்து தொடங்கிய இந்த ஐயா வைகுண்டரின் அவதார தின ஊர்வலம் கோட்டார் சுசீந்திரம், வழக்கம்பாறை, வடக்கு தாமரைக்குளம் வழியாக சாமித்தோப்பு தலைமைப்பதியை சென்று சேர்ந்தது. இதில் குமரி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்தும் பெருந்திரளான அய்யாவழி மக்கள் அவதார தின ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். அவதார தின ஊர்வலத்தை முன்னிட்டு நாகர்கோவில் கன்னியாகுமரி இடையே வாகன போக்குவரத்துகள் மாற்றுப்பாதைகளில் இயக்கப்பட்டன. ஐயா வைகுண்டரின் அவதார தினத்தை முன்னிட்டு குமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது.
ஆயிரக்கணக்கான பேர் இங்க நடந்து கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கு நன்மையாக இருப்பார் ஐயா வைகுண்டர்.
அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து
என் பேர் விஷ்ணு தேவி.
சொல்லுமா.
ஐயாவோட 193வது பிறந்த நாளுக்கு நாங்கள் அண்ணா ஸ்டேடியத்துலேருந்து இங்கே நடந்து வந்துட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் தொடர்ந்து நடந்து வருவோம். எங்களுக்கு ஐயா நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. எல்லா தடவையும் எங்களுக்கு வரும்போதுல எல்லாமே நல்லதாக தான் நடந்திருக்கு. இது எல்லா தடவையும் இனி நாங்களும் வருவோம். லைஃப் லாங் ஃபுல்லாகவே வந்துட்டே இருப்போம்.
இது எத்தனை போடுவாங்க?
193வது பிறந்த நாள் ஐயாவோட.
இப்போ நேரம் எங்க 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 போறீங்க?
நாங்கள் சாமி தோப்பு பதிக்கு போயிட்டு இருக்கோம்.
இங்க என்னெல்லாம் நடக்கும்?
அங்கே வாகனம் இறக்குவாங்க.
டெய்லி
வாகனம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு அண்ணன் தர்மம்லாம் நடக்கும். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு.
எத்தனாயிரம் மக்கள் இன்னைக்கு வந்திருப்பாங்க?
அது சொல்ல முடியல. அத்தனை கணக்கான மக்கள் வந்திருப்பாங்க. அதெல்லாம் கணக்கே கிடையாது.